அனுமன் குழந்தையாக இருந்தப்ப ஒரு நாள் பயங்கர பசி உண்டாச்சு. அப்ப வானத்துல தக தகன்னு ஜொலிக்கிற சூரியனை பார்த்த அனுமனுக்கு பசி அதிகமாச்சு. அது ஒரு பழுத்த பழம்னு நினைச்சு சூரியனை பிடிக்க போறாரு அனுமன். அனுமன் வாயுபுத்திரன் இல்லையா, அதனால வேகமா பறக்கிறாரு. அதே நேரத்துல ராகு பகவான் சூரிய கிரகணத்திற்காக சூரியனை பிடிக்க போயிட்டு இருக்காரு. ராகு பகவானால அனுமனின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல. அனுமன் கிட்ட தான் சூரிய கிரகணத்தை மேற்கொள்ள வேண்டும், எனக்கு வழிவிடுன்னு சொல்லியும் அனுமன் அவர் பேச்சை கேட்காம சூரியன் கிட்ட வேகமா போய் நிக்கிறாரு.
நீ
அனுமனின் திறமையை கண்டு வியந்த ராகு பகவான் அனுமனுக்கு ஒரு வரம் தராரு. அனுமனே, எனக்கு பிடித்த தானியம் கருப்பு உளுந்து. அந்த உளுந்து தானியத்தை வைத்து உனக்கு யார் படையல் வைத்தாலும் அவர்களை நான் ஒருபோதும் பிடிக்க மாட்டேன். ஆனால் உளுந்தால் செய்யப்படும் அந்த பலகாரம் என்னை போன்றே சர்ப உருவ அமைப்பு கொண்டு வளைந்திருக்க வேண்டும்னு சொல்றார். அதனால் தான் உளுந்தால் செய்த வடைகளை அனுமனுக்கு பிரசாதமாக வைக்கிறோம். அது ராகுவை போன்று பாம்பு உருவத்தை ஒத்து வளைந்திருக்க வேண்டும் என்பதால் அவற்றை மாலைகளா கோர்த்து அனுமனுக்கு போட்டு வழிபடுறோம். இப்படித்தான் அனுமனுக்கு வடை மாலைகள் சாற்றப்படுகின்றன. வடநாட்டுல இனிப்பு பிரியர்கள் அதிகம் இருக்கிறதால உளுந்தால் செய்யப்பட்ட ஜாங்கிரி செய்து ராகுவை போன்ற வளைந்த அமைப்புடைய ஜாங்கிரி மாலைகளாக அனுமனுக்கு அணிவிக்கிறாங்க.